இளையராஜா சொன்னா என்னையா இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நினைச்சு பாருங்க. இன்றைக்கு இருக்கக்கூடியவர்கள் இளையராஜா தான் இந்த திரைப்பட உலகத்தின் இசைக்கு முக்கியமான ஆளாக இருக்கிறார். அவரு சொல்லி தினா நீ பண்றது சரியில்லை, இந்த மாதிரி 2 வருஷம் தான் 4 வருஷம் தான் ஒரு பதவி, அதுக்கு மேல நீ நிற்பது சரியில்லைன்ற வார்த்தை சொன்னதுக்கு பின்னால அந்த ஆள் சும்மா உட்காந்து கத்திட்டு இருப்பான். இந்த வார்த்தை யாராவது சொல்லுவாங்களா நல்லா யோசிச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அவரை தூக்கி எறிஞ்சு பேசுற ஆட்கள் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கெல்லாம் முடிவு பண்ணோம். ஏன்னா வந்து அவர் தான் எங்களை எல்லாம் வளர்த்து விட்டார். நம்ம அறிவை வளர்த்தவர் இளையராஜா. ஆர்கெஸ்ட்ரேஷன்லையும் இதுக்கு மேல இந்த நோட்டு வரலாம், இதுக்கு மேல இந்த நோட்டு வரலாம்னு நீங்க பார்க்கக்கூடிய இசை அற்புதங்களை எல்லாம் செய்து கொடுத்தவர் அவர் தான். அவரை பற்றியே திட்டி அவர் என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படின்னு சொல்லி இதனை அண்ணாமலையிடம் ரிப்போர்ட் பண்ண. ரிப்போர்ட் பண்ணும்போது அண்ணாமலையிடம் சொல்லி எனக்கு பிஜேபியில் வேற இருக்காரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா மேல வந்து மோடி, கீழே வந்து இவர் எலெக்ஷன் வாங்கன்னு சொல்லி போட்டு அப்ப மோடிக்கு அப்புறம் இவர் தானா அப்படிங்கிற மாதிரி ஒரு திமிரு தெனாவட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் நமக்கு வேண்டாம். இது மியூசிக்ங்கிறது சாஃப்ட், அத்தான் என்னத்தான் அப்படின்னு சாஃப்டா பண்ணாது, மெல்ல போ மெல்ல போன்னு போனது. இப்ப அடிக்கிற அடியில மாதிரி இப்ப அப்ப எல்லாம் கிடையாது. சாஃப்டா இருந்த ஒரு மெலடியை ரஃபா கொண்டு போய் டங்கு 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 டங்குன்னு அடிச்சு இன்னைக்கு நீங்க கேட்கிற பாட்டெல்லாம் யாருக்கும் குறை சொல்லல. அந்த மாதிரி இந்த மியூசிக்கை குழப்புற மாதிரி இந்த யூனியனை குழப்பி வச்சிருக்காருன்னு சொல்றாங்க. மியூசிக் எப்படி குழம்பி போய் கிடக்கோ அதே மாதிரி இந்த யூனியனையும் குழப்பி வைத்திருக்கார், பல பேரை மிஸ்யூஸ் பண்ணிருக்கிறார். அப்படிங்கிறதுக்காக அவர் நிற்க கூடாதுன்னு சொல்லி நாங்க முடிவு பண்ணோம். ஆனால் அதை மீறி நான் நிற்பேன், என்ன செய்வீங்க பார்க்கலாம்னு சொல்லி நின்னாரு. சரி, காலம் கடந்து போறதுனால நாங்களும் கோர்ட்ல ஒரு கேஸ் எல்லாம் போட்டோம். அது சரியா வாபஸ் ஆயிடுச்சு. சரி விட்டுட்டு சரி சந்திப்போம் பார்க்கலாம், என்ன நம்ம நடக்குதுன்னு பார்க்கலாம். நம்ம எதிர்க்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சும்மா தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க அதிகாரமா நடப்பாங்க. ஆகையால் அந்த விஷயமே வரக்கூடாது என்பதற்காக நிற்கட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க யூனியன்ல இருக்கக்கூடிய, எங்க பகுதியில் இருக்கக்கூடிய, எங்க கட்சியில எதிர்கட்சின்னு நாங்க சொல்ல மாட்டோம். இது ஆளும் கட்சி. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய நாங்கள்லாம் ஆளப்போகிற கட்சி நாங்கள் தான். ஆகவே எங்களுடைய நியாயத்தை உங்களுக்கு சொல்வதற்காக தான் வந்தோம். கல்யாணம் அவர்களே யூனியன்ல தலைவராக இருந்தவர். அவர் தலைவர் இதே யூனியன்ல இருந்தார்.
Trust chairman.
Vice chairman Balesh அவர்கள் வந்து இந்தியாவில தலை சிறந்த ஷெனாய் பிளேயர். நீங்க கேட்டிருப்பீங்க ஷெனாய் வாத்தியம். அதுல வந்து பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினவர் இவர் இப்ப இந்த வருஷம். அப்படிப்பட்ட பெரிய பெரிய கலைஞர்கள்லாம் இருக்கக்கூடியது அத்தனை பேரையே போகட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் சரியல்ல அப்படிங்கிறதான் ஒரு விஷயமாக நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே நேரத்துல உங்களை பார்ப்பதற்கு மனோ அவர்கள் வந்திருக்கிறார். மனோ அவர்கள் வந்திருக்கிறார். மனோ லைன்ல இருக்கார். மனோ என்ன சொல்லணுமோ சொல்லுவா கண்ணா.
கண்டிப்பா நம்ம யூனியனுக்கு ஒரு நல்ல காலம் வரணும். என்னுடைய ஆட்கள் சபை முரளி அவர்களுக்கு எல்லா கலைஞர்கள் சப்போர்ட் பண்ணணும். நிறைய ஏழை நிறைய ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. யாரும் ஒரு நல்ல காரியம் நடந்தது இல்லை ஒரு 4-5 வருஷமா. அதனால இது வந்து ரூல்ஸ் எக்னஸ்டா போற தினா அவர்களுடைய டீம் அவங்களே கௌரவமா விலகிட்டா நல்லா இருக்கும். அது வந்து கண்டிப்பா அவங்களே புரிஞ்சுக்கிட்டா அவங்களும் மியூசிஷியன்ஸ் தான். ஒரு நல்ல மியூசிஷியன்ஸ்க்கு நம்ம என்ன செய்யணும்ன்றது அவங்கள புரிஞ்சுக்காததுனால புது ஒரு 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 டேர்ம் பொறுத்து பார்க்கணும் இல்லையா? அதுதான் இருக்கிற பயம் இருக்கு. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ரமேஷ் முரளி அவங்களுடைய டீமுக்கு எல்லா மியூசிஷியன்ஸும் சப்போர்ட் பண்ணி வெற்றி பெற்றும் அவங்க வெற்றி பெற்றால் நிறைய நன்மைகள் நடக்கும் அப்படின்றது மனதார நான் எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணுகிறேன். என்ன சொல்றீங்கன்னா அப்புறம்
நன்றி கண்ணா, கரெக்டா இருக்கு, கரெக்டா இருக்கு. நான் மறுபடியும் பேசிட்டு வரேன், நல்லா பேசிட்டு வரேன்.
இந்த
சரிங்கண்ணா.
மெம்பர்ஸை பத்தி கொஞ்சம். மனோ மனோ மனோ, நான் கல்யாண் பேசுறேன். இந்த மெம்பர்ஸை பத்தி இந்த வணக்கம் வணக்கம். இந்த அவர் புதுசா சேர்த்திருக்காரு, அந்த மெம்பர்ஸை பத்தி ஒரு சில வார்த்தைகள் சொல்லுங்க. அவங்க என்னத்துக்காக சேர்த்திருக்காரு அவருன்னு அந்த பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே ஓகே கண்ணா, ஓகே கண்ணா, கண்ணா நானே சொல்லிடுறேன், உங்களுக்கு கேட்கலையா? Okay okay, thank you Kanna, thank you Kanna.
Okay okay okay, bye.
இப்போ என்னன்னா, அந்த எலெக்ஷன் இப்ப நடக்கிறனால புதிதாக சேர்ந்தவங்களை நிறைய பணம் கொடுத்து மியூசிஷியன் அல்ல.